இந்தியாவிலே முதன் முதலாக நம்ம சேனலில் மட்டும் தங்களது பிறந்த தேதியினுடைய அம்சமாக இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடத்தினுடைய பலன்கள். 12ஆம் எண்ணில் பிறந்தவர்கள், 12ஆம் எண்ணில் பிறந்தவர்கள் 12 மறைவு ஸ்தானம் என்று ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்குதே என்று ஜாதகத்தையும் எண் கணிதத்தையும் குழப்பிக்காமல் தன்னுடைய பிறந்த நட்சத்திரத்தையும் அல்லது பிறந்த எண்களையும் ஜாதகத்தையும் புரியாமல் குழப்பிக் கொள்வார்கள். அதை எடுத்து சொல்வதற்காகவே சில விளக்கங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறேன். 12இல் இருக்கிறவர்களுக்கு மகத்தான வாழ்க்கை இருக்குது. இருந்தாலும் உஷ்ண சம்பந்தப்பட்ட நோயினுடைய தாக்கம், அம்மை அல்லது அலர்ஜி, இன்ஃபெக்ஷன் போன்றது, குறிப்பாக C1 C2ன்னு சொல்லக்கூடிய கழுத்தி பகுதி, பின்னங்கழுத்து பகுதியில் பாதிப்பு ஏற்படுவதற்கு அதிகமான கிரகச்சாரங்கள் நடைமுறையில் இருப்பதால் 12ஆம் எண்ணில் பிறந்த ஆண்கள் குறிப்பாக இரவு நேர பயணத்தை தவிர்க்கணும். ஒரு வாகனத்தில் 2 அல்லது 3 பேர் செல்வது கூடவே கூடாது. அதிலும் முன்ன ஓட்டுவதை காட்டிலும் நடுவில் உட்கார்ந்து போவது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுக. 12ஆம் இடத்தில் பிறந்த பெண்களுக்கு மகத்தான வாழ்க்கையும் சிறப்பான வாழ்க்கையும் இருந்தாலும் வீட்டில் இல்லை என்று சொல்லாமல் இருப்பவர்களுக்கு பேர் இல்லாள் என்று பேர். ஊறுகாய் இல்லை, எனக்கு காய்கறி இல்லை, அரிசி இல்லை என்று சொல்வதை இல்லை என்று சொல்லாமல் இருந்தால் இந்த குரோதி வருஷம் கோடியான கோடி பாக்கியத்தை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்க. இந்த தேதியில் பிறந்த குழந்தைகளுக்கு பாதிப்பு ஒன்றும் இல்லை, பாக்கியம்தான் என்று நினைவில் கொண்டு படிக்கக்கூடிய குழந்தை என்று அலட்சியமால் இருந்தால் இல்லாமல் மேலும் சிறப்பாக படிப்பது அமோகமான பலனை கொடுக்கும். இவர்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய புஷ்பம் பார்த்திங்கன்னா ஜாதி மல்லி. ஜாதி மல்லியை தன்னும் தன்னை சார்ந்த பெண்களுக்கும் தானமாக கொடுப்பது இந்த குரோதி வருஷத்தில் பகமையை மறந்து இன்பத்தை வழங்கும். 13ஆம் என்ற எண்களே, 13ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு 13ஆம் என்றே ராசி இல்லாத சார். இதற்கு சொல்லக்கூடிய விளக்கம், சமீபத்தில் அமெரிக்கா பிளைட்டில் கூட 13ஆம் நம்பர் டிக்கெட்டு எம்டியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எண்களும் நம்மளுடைய ராசி நட்சத்திர பலன்களும் கடவுள் நிர்ணயிக்கப்பட்டது நம்ம நாள் என்பதை நினைவில் கொள்க. இந்த 13ஆம் எண் எண்ணிக்கையில் உள்ளவங்க இது முடிக்க இருந்த காரிய தடங்கள் தாமதங்கள்லாம் ஜூன் மாதம் 23ஆம் தேதிக்கு மேலே எல்லாம் வெற்றி மேல் வெற்றி கிட்டும். வீடு வாய்ப்பு கட்டலாம், சொந்த வீடு வாங்கலாம், லோனில் கடன் கேட்டிருந்தவங்களுக்கு கடன் கிடைக்கும், காதல் வகைப்பட்டவர்களுக்கு காதல் கைகூடி வரும். இது முடிக்க காதல் துறவர்களுக்கு அரேஞ்சில் மேரேஜாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராசியில் இருந்தக்கூடிய பெண்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலன்னு கவலைப்படுறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அது போக தனக்கு கிடைச்ச சம்பள உழவு, பதவி உயர்வு கிடைக்கும். இந்த இதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சிறப்பான அமோகமான வாழ்க்கை இருப்பதால் எதற்கும் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் தூக்கம் கெடும் என்பதால் சரியான நேரத்தில் தூங்க செல்வது படிப்பிலையும் மந்த நிலைமையிலையும் இருந்து மாற்றத்தை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்க. இந்த 13ஆம் எண்ணில் இருக்கிறவர்கள் ஒரு தடவை வாழ்க்கையில் வந்தவாசி செல்லும் பாதையில் நெடுங்குணம் என்று சொல்லக்கூடிய ராமர் கோயிலை சென்று இந்த 13ஆம் எண்ணில் பிறந்த குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் வணங்குவது மேலும் சிறப்பு பெறும். ஸ்ரீ ராமஜெயத்தினுடைய கூட்டுத்தொகை 13. ஆக ராமருக்கு உகந்தது 13. ஸ்ரீ ராமஜெயம் நோட்டில் எழுதி கொண்டு வருவது வெற்றி மேல் வெற்றி கிட்டும் என்பதை நினைவில் கொண்டு இவர்கள் பயன்படுத்தக்கூடிய புஷ்பம் தாமரை புஷ்பம். தாமரை மலரை வணங்குவதும் பூஜை ரூமுக்கு வைப்பதும் தாமரை மலரில் இருக்கக்கூடிய மொட்டுவை எடுத்து தாங்கள் உண்ணுவதும் கூடுதல் சிறப்பான பலனை கொடுக்கும். 14ஆம் எண்ணர்களே, 14ஆம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் 5ஆம் எண்ணுக்கு நிகரான ஒரு அமைப்பை பெறுவார்கள். அதாவது அல்லல் அவஸ்தைகள் தொல்லைகள் இல்லாட்டினாலும் கூட சிறு சிறு மறதிகள் ஏற்படும். புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. புதிதாக சொத்து சுகங்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவது வேற, புது வீடு வாசல் வாங்குவது வேற, குழப்பி கொள்ளாமல் வண்டி வாகனங்கள் சனி குரு இதுகெல்லாம் சாதகமாக இருப்பதால் வண்டி வாகனங்கள் வாங்கலாம். ஆனால் வீடு வாசல் கட்டுவது உகந்தது அல்ல. புதிதாக ஒரு அரசாங்க சம்பந்தப்பட்டதில் முதலீடு செய்வது சிறப்பான பலன்களை தரும். கூடுதல் அம்சமாக இவர்கள் ஷேர் மார்க்கெட்டில் செய்ய இறங்குவது, ஷேர் மார்க்கெட்டில் நடைமுறைப்படுத்துவது உத்தமம் அல்ல. இனி ஆரம்பிக்கக்கூடிய பிஸ்னஸ்க்கு இவர்களுடைய பெயரை வைத்துக் கொள்வது சிறப்பான பலனை தராது. இந்த 15ஆம் எண் ஆதிக்கத்தில் பிறந்த பெண்களுக்கு அமோகமான மகத்தான வாழ்க்கை இருந்தாலும் தோள்பட்டை சம்பந்தப்பட்ட வலிகள் அவஸ்தைகள் இருக்கும். மாடிப்படியில் இறங்கும் பொழுதோ அல்லது வெயிட்டான பொருள்களை தூக்கும் பொழுதோ கூடுதல் கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த 15ஆம் எண்ணில் பிறந்த பெண்கள் ஒரு தடவை பிரதோஷத்துக்கு பச்சரிசி மாவு நந்தி எம்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு கொடுப்பது உங்களுக்கு ஏற்படக்கூடிய தொல்லை நோயிலிருந்து விமோச்சனம் கொடுக்கும். இந்த குழந்தைகளுக்கும் இது பொருந்தும். குழந்தைகள் தடதடன் வேகமாக ஓடுவது, பிறருடைய புஸ்தகம் பைய வாங்கியிருந்தால் அதை தொலைத்து விட்டு அதுக்கு அவமானப்படக்கூடிய நேரம் என்பதால் பிறருடைய புஸ்தகம் பையை வாங்காமல் இருப்பது சிறப்பான பலனை கொடுக்கும். இவர்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய புஷ்பம் அல்லி மலரை சூடிக்கொள்வதோ அல்லது அல்லி மலர்களை சராசரியாக வீட்டில் வைத்துக் கொள்வதோ கூடுதல் பலனை கொடுக்கும். 16ஆம் எண் ஆதிக்கத்தில் உள்ளவர்களே, 16ஆம் எண் ஆதிக்கத்தில் உள்ளவர்கள் அமோகமான வாழ்க்கை கடந்த 8 வருட காலமாக பட்ட கஷ்டத்திலிருந்து விமோசனம் கொடுக்கும். புதிதாக தொழில் துறையில் தொடங்கலாம். ஹார்ட் சம்பந்தப்பட்ட டிசீஸ் இருக்கிறவர்கள் ஒரு தடவை ரீசெக்கிங் பண்ணிக்கொள்வது சிறப்பான பலனை தரும். நெடுநாளையாக மருந்து மாத்திரையை சாப்பிடுபவர்கள் மெடிக்கல் தானாகவே போய் மெடிக்கலில் ரெக்கக்னைஸ் பண்ணிக்க வரும். இந்த எண்ணின் ஆதிக்கத்தில் பிறந்த பெண்கள் ஒரு தடவை இரத்த தானம் பண்ணுவதும் பின்வரும் கூடக்கூடிய இரத்த சம்பந்தப்பட்ட இழப்புகளை குறைக்கும். இதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அமோகமும் சிறப்பும் இருந்தால் விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறையில் சிறப்புற்று வருவார்கள் என்பதால் விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறையில் படிப்பு முக்கியம். அதை காட்டிலும் விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறையில் கவனம் செலுத்துவது, அந்த குழந்தையை திணிப்பது இன்னும் அதில் மேலும் சிறப்பும் வெற்றிவாகவும் பின்னாடி ஒலிம்பிக்கு போகக்கூடிய அமைப்பும் இந்த எண்ணின் பிறந்த குழந்தைகளுக்கு உண்டு என்பதை நினைவில் கொள்க. இவர்கள் பயன்படுத்தக்கூடிய புஷ்பம் பட்ரோஜா. பட்ரோஜா மலர்களை வீட்டில் வளர்ப்பதும் அல்லது பட்ரோஜாவை தான் சூடிக்கொள்வதும் மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும்.